ஆண்டவரால் உங்களுக்கு அனைத்தும் எல்லா காரியங்களும் நன்மையாக வரும். Praise the Lord.
Praise the Lord.
அவரால் தான் உங்களுக்கு காரியங்கள் வாய்க்கும். மனுஷனால இல்ல, நம்ம டேலண்டால இல்ல, நம்ம திறமையால இல்ல, ஆண்டவரால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் வாய்க்கும்படி தேவன் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.
Amen.
சொல்லுங்க அல்லேலூயா.
Hallelujah.
பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை நாம் வாசிக்கும் பொழுது நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. நம்முடைய ஞானமோ நம்முடைய ஆளுமையோ நம்முடைய வாழ்க்கையில நாம ஏதோ நல்ல நேரம், நான் எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்லாம் சில பேர் சில நேரங்களில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. Praise the Lord. நான் ஒரு லக்குள்ள ஆளுங்க, நான் ஒரு அதிர்ஷ்டம் உள்ள ஆளுங்க அப்படின்னு சில சொல்லுவாங்க.
Praise the Lord.
சில சொல்லுவாங்க நான் ஒரு துரதிர்ஷ்டமான ஆளு. பயப்படாதீங்க. நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் கடவுள் என்ன முடிவெடுத்தாரோ, ஆண்டவர் என்ன முடிவெடுத்திருக்கிறாரோ அது தேவனிடமிருந்து உங்களுக்கு வரும் பொழுது எல்லாம் நன்மையாக மாறும். கைகளை உயர்த்தி சொல்லுங்க அல்லேலூயா.
Hallelujah.
நல்லா சொல்லுங்க, என்னுடைய வாழ்க்கையிலே எல்லா காரியங்களையும் ஆண்டவரே வாய்க்க செய்வார்.
என்னுடைய வாழ்க்கையிலே எல்லா காரியங்களையும் ஆண்டவரே வாய்க்க செய்வார்.
ஆண்டவரே நன்மையாக மாற்றி தருவார்.
ஆண்டவரே நன்மையாக மாற்றி தருவார்.
Praise the Lord.
Praise the Lord.
சொல்லுங்க அல்லேலூயா.
Hallelujah.
பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, ஆண்டவரால் உங்களுக்கு அனைத்தும் நன்மையாக வாய்க்கும். சொல்லுங்க, எப்படி வாய்க்கும்?
நன்மையாக வாய்க்கும்.
ஆண்டவரால உங்களுக்கு எல்லா காரியங்களும் எப்படி வாய்க்கும்?
நன்மையாக.
நன்மையாக வாய்க்கும். Praise the Lord.
Praise the Lord.
சொல்லுங்க அல்லேலூயா.
Hallelujah.
அதனால நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க எதை குறித்து என்ன செய்யக்கூடாது, பயப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற கணக்குகள், உங்க வாழ்க்கையில இருக்கிற திட்டம், உங்க வாழ்க்கையில இருக்கிற விருப்பம், உங்க வாழ்க்கையில இருக்கிற ஆசை, எத்தனையோ காரியங்கள் இருந்தாலும் நம்ம ஐயோ நம்ம ஒரு துரதிருஷ்டசாலி, நாம ஒரு வேதனைக்குரிய நபர் என்று நீங்க புலம்பாதீங்க. மத்தேயு நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 29வது வசனம் ரொம்ப அற்புதமா இருக்கும் பாருங்க. காசுக்கு 2 சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றில் ஒன்று கூட உங்கள் தந்தையின் விருப்பமின்றி தரையில் விழாது.
உங்கள் தந்தையின் விருப்பம் தரையில் விழாது.
உங்கள் தலைமுடியெல்லாம் சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள்.
எண்ணப்பட்டிருக்கின்றது. மேலானவர்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. உங்க வாழ்க்கையில இருக்கிற தரித்திரங்கள், உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள், உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான நடக்கல கிடைக்கல என்று சொல்லி நீங்கள் எங்க அங்கலாய்க்கிறீங்களோ அந்த இடத்துல, எந்த இடத்துல தோல்வி மனப்பான்மையில வந்திருக்கீங்களோ எல்லாத்தையும் இன்னைக்கு ஆண்டவர் மாற்றுவார்.
Hallelujah.
Praise the Lord.
உங்களுடைய வாழ்க்கையில் கடவுளால் எல்லாம் வரும். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
மனுஷன் முடிவெடுக்கிறபடி அல்ல. யார் முடிவெடுக்கிறபடி சொல்லுங்க?
ஆண்டவர்.
யார் முடிவெடுக்கிறபடி?
ஆண்டவர்.
உங்க சொந்தக்காரங்க பந்தக்காரவனை விரும்பினவன் விரும்பாதவன் முடிவெடுக்கிறபடி இல்ல. யார் முடிவெடுக்கிறபடி?
ஆண்டவர்.
ஆண்டவர் முடிவெடுக்கிறபடி உன்னுடைய வாழ்க்கை மாறும். ஆமென், அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அதனாலதான் பாருங்க, ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்றாரு, உங்க தலை முடி எல்லாம் என்ன பண்ணிருக்கு சொல்லுங்க? உங்க தலை முடியெல்லாம் என்ன இருக்கிறாரு?
எண்ணப்பட்டிருக்கிறது. எண்ணப்பட்டிருக்கிறது.
எண்ணி வச்சிருக்கிறாருங்க. Praise the Lord.
Praise the Lord.
சந்தோஷமா சொல்லுங்க அல்லேலூயா.
Hallelujah.
உங்க அம்மா தலைமுடி எண்ணிருப்பாங்களா? இந்த உலகத்துல எந்த அம்மாவும் என்ன, உலகத்துல நம்ம தலைமுடி அம்மா அழகா கோதி விடுவா, நல்லா சீவுவா, நல்ல ஒரு அழகான எல்லா வேலைப்பாடும் நடக்கும். ஆனா ஆண்டவர் பாருங்க, உன் தலைமுடியெல்லாம் அவர் என்ன செஞ்சிருக்காரா?
எண்ணி வை.
எண்ணி வச்சிருக்கிறாரா? ஏன்? அவருக்கு நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் அக்கறை இருக்கிறது. கை தட்டுங்க பாப்போம். இன்னைக்கு நீங்க எல்லாரும் ஒரு முடிவு பண்ணிக்கணும். நீங்க ஒருவேளை நெகட்டிவ் பிரச்சனை, போராட்டம், அவமானம், இழப்பு, கஷ்டம் எதுல வந்திருந்தாலும் நீங்க இன்னைக்கு சொல்லணும், எனக்குரிய நன்மை தேவனால் வரும். கை தட்டுங்க. எனக்குரிய ஆசீர்வாதம் ஆண்டவரால் வரும்.
ஆமென்.
வருமா?
வரும்.
சொல்லுங்க, வருமா?
வரும்.
கண்டிப்பா வரும். Praise the Lord.
Praise the Lord.
உங்க பிள்ளைகளுக்குரிய நல்ல காரியங்கள் ஆண்டவரிடமிருந்து வரும்.
Amen.
ஆமென்.